என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி அம்மா உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, காரணம் இல்லாமல் எல்லாம் kulatheivam அத்தனை எளிதாக தன்னுடைய பிள்ளைகளோடு பேசிவிடுவது கிடையாது. இன்று உன்னோடு அவர்கள் பேச வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள் என்றால் அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு நீ அவர்களின் வாக்கினை நிச்சயமாக கேட்டுவிட வேண்டும். என் தங்கமே, அவர்கள் உன்னை சுற்றியும் உன் வாழ்க்கையிலும் நடக்கின்ற சில விஷயங்களை கண்டு மனம் தாழாமல் உனக்கு சில ஆறுதலை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். இப்பொழுது என்ன நடக்கின்றது, இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை உனக்கு தெளிவாக விளக்கிவிட வந்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, சில விஷயங்கள் புரிந்து கொள்ளாமல் நீ மனதளவில் அதிகமாக வேதனையை சுமந்து கொண்டிருக்கின்றாய் என்பதற்காகத்தான் உன் kulatheivam இன்று உனக்கான நல்ல வாக்கினை தர இந்த வராகி என் மூலமாக உன்னிடத்தில் வந்திருக்கின்றார்கள். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா என்னுடைய kulatheivam என்னிடத்தில் நேரடியாகவே வந்து பேசலாமே, அதற்கு மாறாக எதற்காக உன் மூலமாக என்னிடத்தில் பேச முயற்சிகள் செய்கிறார்கள் என்று நினைக்கலாம். என் தங்கமே, சில காலமாக இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இருந்து கொண்டிருக்கின்றாள், உனக்கு எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை உன் kulatheivam நன்கு புரிந்து வைத்திருக்கின்றார்கள். நீ நிச்சயமாக என்னுடைய வாக்கினை இந்த நேரத்தில் கேட்க வருவாய் என்பதனை புரிந்து கொண்டுதான் என் மூலமாக உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றார்கள். என் தங்கமே, நீ உடனே என்ன இது என்று சந்தேகிக்காதே. ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். தெய்வம் எப்படி உன்னிடத்தில் நேரடியாக வந்து பேச முடியும்? அப்படியே பேசினாலும் இது தெய்வம்தான் பேசுகிறது என்று உன்னால் எப்படி உணர்ந்து கொள்ள முடியும்? என் தங்கமே, அதனால் இப்படி உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தெய்வம் ஏதேனும் ஒரு ரூபத்தில் உன்னிடத்தில் பேசுவார்கள். அதிலும் kulatheivam பேசுவது என்பது அத்தனை எளிதான காரியம் கிடையாது. உன்னுடைய kulatheivam உன்னிடத்தில் பேச வருகிறார்கள் என்றால் இந்த சூழ்நிலையை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய கஷ்டங்களுக்கான பதிலை நீ அவர்களிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இத்தனை நாட்களும் அவர்கள் உன் வாழ்க்கையை சரியாகத்தான் கவனித்திருக்கிறார்களா, இல்லை வேதேனும் ஒன்றும் தெரியாத விஷயங்களை பேசுகிறார்களா என்று அவர்கள் பேச்சிலிருந்தே நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, அவர்கள் என்னிடத்தில் சொன்ன விஷயங்களை நான் சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு நீ உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை இந்த அம்மாவிடம் தெரியப்படுத்து.
என் பிள்ளையே, உன்னுடைய kulatheivam என்னிடத்தில் வரும் பொழுது சற்று மனக்கலக்கத்தோடு தான் பேசத் தொடங்கினார்கள். ஏனென்றால் எனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி நன்றாக தெரியும் அல்லவா? அதனால் kulatheivam என்னிடத்தில் பேசும் பொழுது, அம்மா, நீங்கள் என்னுடைய குலத்தில் இருக்கின்ற பிள்ளைக்கு நல்ல ஆசிகளையும் தினமும் நல்ல வரங்களையும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் எவ்வளவுதான் ஆறுதலை அவர்களுக்கு கொடுத்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் தீர்க்க முடியாத கஷ்டங்களாக இருக்கின்றது. உடன் இருப்பவர்கள் எல்லாம் சோதனைகளை கொடுக்கும் பொழுது அதை பிள்ளைகள் தாங்கிக் கொள்ள முடியாமல் திணறுகின்றார்கள். தனக்கு உதவி செய்ய தெய்வத்திற்கு கூட மனதில்லையே என்று எண்ணி வருந்துகின்றார்கள். நானோ அவர்களுக்கு எத்தனையோ விதத்தில் எத்தனையோ உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். அவர்கள் வாழ்க்கையில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை பார்த்து பயப்படுகின்றார்கள். நம்முடைய எதிர்காலம் என்னவாகி விடுமோ, நம் வாழ்க்கை எப்படியாகி விடுமோ, நாம் எப்படித்தான் பிழைக்கப் போகின்றோமோ தெரியவில்லையே என்று எண்ணி அவர்கள் வேதனைப்படுகின்றார்கள். இவர்களின் வேதனை எனக்கு நன்றாக புரிகின்றது. உடனடியாக ஓடிச் சென்று என் பிள்ளைகளின் கண்ணீரை துடைத்து விட வேண்டும் என்றுதான் என்னுடைய மனது துடிக்கின்றது. ஆனால் அது முடியாத காரியமாகிவிட்டது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருப்பது விதியின்படி அவர்களுக்காக நடக்கின்றது. இந்த கட்டத்தை இவர்கள் தாண்டி விட்டார்கள் என்றால் இதன் பிறகு இவர்கள் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷம் அவர்களுக்கு கிடைத்துவிடும். சந்தோஷத்தை எதிர்நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது நாம் இந்த நேரத்தில் இந்த கஷ்டத்தை தடுத்து விட்டால் இதைவிட அதிகமான கஷ்டம் இவர்கள் வாழ்க்கையில் இவர்களை வந்து சேரும். இப்பொழுதாவது இந்த கஷ்டத்தை சமாளிக்கின்ற மனநிலையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதைவிட பெரிய கஷ்டம் வரும் பொழுது அதை சமாளிக்கின்ற திறமை கூட இவர்களிடத்தில் இல்லாமல் போய்விடும். ஏனென்றால் கஷ்டங்களை மட்டுமே அதிகமாக சந்தித்து சந்தித்து இவர்களினுடைய மனது வலுவற்று நின்று கொண்டிருக்கும். இவர்களின் மன வலிமை இப்பொழுது நல்லபடியாக இருப்பதனால் இந்த கஷ்டத்தை இவர்கள் தாண்டி வந்துவிட்டால் அடுத்தது இருக்கின்ற சந்தோஷத்தை முழுமையாக இவர்கள் அனுபவித்து விடலாம். அதனால்தான் இன்று என் பிள்ளை பட்டு கொண்டிருக்கின்ற வேதனைக்கு கூட எந்த ஒரு ஆறுதலையும் தர முடியாமல் அவர்களினுடைய kulatheivaமாகிய நான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஆனால் அம்மா வராகி அம்மா, நீங்கள் என் பிள்ளை கண்ணீர் சிந்தும் பொழுதெல்லாம் ஓடோடி சென்று ஆறுதலை வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
என் பிள்ளையின் இல்லத்தில் அமர்ந்து என் பிள்ளைக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். என் பிள்ளை என்று நான் இனிமேல் சொல்லலாகாது. இவர்கள் நம்முடைய பிள்ளைகள் அல்லவா? நாம் தானே இவர்களுக்கு எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுக்க வேண்டும். அம்மா, நான் அவர்களுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் சரியாக செய்துவிட்டேன். அவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக கிடைத்துவிடும். இன்றிருக்கின்ற கஷ்டத்தில் மனவேதனையில் அவர்கள் அழுது புலம்புகின்றார்கள். ஆனால் இதையெல்லாம் கடந்து வந்துவிட்ட பிறகு நிச்சயமாக இவர்களுக்கு மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் வந்துவிடும். தெய்வம் நமக்கு எத்தனை உறுதுணையாக இருந்தது என்பது புரிந்துவிடும். அதனால் நீங்கள் அவர்களிடத்தில் இனிமேல் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உனக்காக உன் குலதெய்வமும் இந்த வராகியானவள் நானும் உறுதுணையாக இருக்கின்றோம். அதனால் நீ எதற்கும் கலங்காதே. இந்த கஷ்ட காலம் மிக விரைவாகவே உன் வாழ்க்கையில் முடிந்துவிடும். இது முடியும் நேரம் அடுத்தது உன் வாழ்க்கையில் நீயே எதிர்பார்க்காத சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி வரும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாக நீ இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயமாக நமக்கு வீணாக போகவில்லை. இத்தனை பெரிய சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் அந்த கஷ்டம் வந்தது என்பதனை உணர்ந்து கொள்வாய் என்று சொல்லுங்கள் தாயே என்று உன்னுடைய குலதெய்வம் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது. என் தங்கமே, அம்மா சொல்வதை தெளிவாக கேட்டிருந்தால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் என்னவாக மாறப்போகின்றது என்பது புரிந்திருக்கும். என் குழந்தையே, எல்லாம் தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். தெய்வத்தின் பார்வை யார் மீது இருக்கின்றதோ அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் சோதனைகளும் கஷ்டங்களும் அதிக அளவில் இருக்கும். ஏனென்றால் அதிகமான கஷ்டங்களை கொடுத்து விட்ட பிறகுதான் எல்லோருக்குமே வாழ்க்கையில் அவர்களுக்கான நல்லது நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். அதுபோலத்தான் இன்றும் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்கள் எல்லாமே இவர்களை நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டதை உன்னால் சர்வ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். என் தங்கமே, நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லை. உன்னுடைய குலதெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றதா என்ற சந்தேகம் இருக்குமாயின் அந்த சந்தேகத்தை இப்பொழுதே விட்டுவிட வேண்டும். என் தங்கமே, நான் உன் வராகியானவள் உன்னுடைய இஷ்ட தெய்வம். ஆனால் உனக்கு எனக்கு முன்பாகவே என்ன ஒரு கஷ்டம் என்றாலும் உன்னுடைய குலதெய்வம்தான் முதலில் ஓடி வந்து நிற்பார்கள் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, அவர்களை மனதார வணங்கி என்னாலும் அவர்களின் ஆசிகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. என்றென்றும் உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க அவர்களால் நிச்சயமாக முடியும். இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான கஷ்டமான நேரமாக இருந்தாலும் இதை தாண்டி வருவதற்கு நீ மனதிற்குள் மன வலிமையோடு இரு.
எல்லாம் முடியும் பொழுது நிச்சயமாக தெய்வத்தினுடைய சக்தி என்னவென்பதை புரிந்து கொள்வாய். தெய்வம் எதற்காக உன் வாழ்க்கையில் இதையெல்லாம் கொடுத்தார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கான நல்ல நாள் நல்ல நேரம் வந்துவிட்டது. நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கத் தொடங்கிவிட்டது. என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற அத்தனை குழப்பங்களுக்கும் தீர்வு நிச்சயமாக கிடைத்து விட்டது என்று உன் அம்மா நான் மனதார நம்புகின்றேன். உன் kulatheivam பேசியதை கேட்ட பிறகும் மனதிற்குள் கலக்கமடையாதே. மனதிற்குள் நம்பிக்கையோடு இரு. எல்லாவற்றையும் உன்னால் செய்து முடிக்க முடியும் என்ற எண்ணத்தோடு எல்லா செயல்களையும் நல்லபடியாக செய்து கொண்டிரு. வெற்றி என்பது என் பிள்ளைக்கு மட்டுமே சொந்தமானது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.